ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இது நான் வெறும் அட்வைஸ் கிடையாது, இது வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு ரோட் மேப் டு ஏர்ன் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் வெல்த்தை மல்டிப்ளை பண்ணுறதுக்காகவும் அதே போல் உங்களோட பணத்தை வளர்க்குறது, க்ரோ பண்ணிகிட்டே இருக்கிற, கண்டினியூஸாக க்ரோ பண்ணுறது எப்படி அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது போர் அடிக்காது, ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. நம்ம இதை வந்து ஒரு 11 ஸ்டெப்ஸாக, ஒரு 11 ஸ்டெப்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் மொதல் ஸ்டெப் என்னென்னா, ஸ்டார்டிங் வேர் you are. அதாவது நீங்கள் முதல்ல நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு கிளியராக தெரியணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இடம் எதுன்னு தெரியலன்னா நீங்கள் எங்கே போய் சேர போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோல் இருக்கும், அந்த கோலை நோக்கி போவாங்க. உங்களுக்கு ஒரு கோல் இருக்கணும். உங்களோட கோல் மாதிரி மற்றவங்களுக்கும் இருக்கலாம், ஸோ சிமிலராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் போக போகிற ஜேர்னி வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கானதாக இருக்கும். ஸோ மற்றவங்கள பார்த்து காப்பி அடித்து ட்ரை பண்ணாதீங்க. ஓப்ரா வின்ஃப்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட சைல்டுஹுட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பின்னாடி வந்து இந்த கஷ்டத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஒரு டெலிவிஷன் இதில் வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சாங்க. அவங்க சொல்கிறது என்னன்னா, உங்களோட காயங்களை வந்து உங்களோட சக்ஸஸ்ஃபுல் வாழ்க்கை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. காயத்தை வந்து மறக்கணும்னு இல்லை அவசியம் கிடையாது. அந்த காயத்தை யூஸ் பண்ணி கூட உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் உங்களோட தேவையான இடத்துக்கு நீங்கள் கொண்டு போக வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது step, keeping debt in check. அதாவது டெட்ன்றது என்னன்னா, நீங்கள் ஒரு மலை ஏறுறீங்க, உங்கள் பின்னாடி இருக்க பேக்கு ஃபுல்லாக பாறாங்கல் கல் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுதாங்க கடன்றது. கடன் வந்து மனுஷனை உண்டு இல்லைன்னு ஆக்கி விடுவாங்க. முதல்ல அசட்னா என்ன, லயபிலிட்டிஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. லயபிலிட்டிஸை குறைக்க பாருங்கள். கடனுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா ரொம்ப கடனுக்குள்ளே போகிறது ரொம்ப ஈஸி, ஆனால் அதை விட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஹென்ரி வீலர் ஷா என்ன சொல்கிறாருன்னா, debt is like any other trap, easy enough to get into but hard enough to get out of. Dave Ramsey மாதிரி பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆளுங்க கூட இதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் டெட் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிக்ஷமாக ஃப்ரீயாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும்ன்றாங்க. Step 3, starting small dreaming big. இந்த பெரிய கனவாக இருக்கலாங்க, ஆனால் அந்த கனவை வந்து நீங்கள் நனவுபடுத்தணும்னா உங்களோட முதல் ஸ்டெப்ஸ் இருக்கணும். ஐயோ நிறைய எனக்கு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி என்னோட கனவை நோக்கி நான் போகிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தாலே உங்களோட க்ரோத்தை வந்து அது தடுக்க ஆரம்பிக்கும். அதெல்லாம் விட்டுட்டு உங்களோட முதல் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. சின்ன சின்ன வேலையில பாருங்கள். உங்கள் வேலையை விட்டு மற்ற வேலையில பாருங்கள். அப்படியே பண்ண பண்ண அந்த வேலையில் சின்ன சின்ன வேலையை நீங்கள் பார்க்குறது என்ன ஆகும்னா, அதுலேருந்து ஒரு ஸ்கில் கற்றுக்கிட்டு அந்த ஸ்கில் இன்வால்வ் ஆகும். உங்கள் ஸ்கில்லை பற்றி இன்னொருத்தவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களை யூஸ் பண்ணி அவங்க உங்களை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து எந்த தொழிலையுமே இருக்குங்க.
சாஃப்ட்வேரில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பாட்டு பாட தெரியும்னா போய் அவங்க வந்து பாட்டு பாடி அதில் சம்பாதிக்கலாம். மியூசிக் வாசிக்க தெரிஞ்சால் கிளப்பில் போய் மியூசிக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஸ்கில்லை கற்றுக்கிட்டு இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை இம்ப்ரூவ் பண்ண பாருங்கள். எல்லாத்துக்குமே வந்து ஒரு முதல் ஸ்டெப் வந்து முக்கியங்க. ஜெஃப் பேசஸ் எடுத்திங்கன்னா அவர் வந்து அவரோட கராஜில் தான் கம்பெனி ஆரம்பித்தார். ரொம்ப ஸ்மாலாக தான் ஆரம்பித்தார். அது மாதிரி சின்னது பெருசுன்னெலாம் இல்லைங்க. நீங்கள் ஆரம்பிங்க முதல்ல, அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன நம்ம பார்க்கலாம். Step 4, power of saving. எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சேவிங் இல்லாமல் அந்த இது ஆரம்பிச்சிருக்கும், அந்த இது வந்து பெருசாக இருக்காது. சேவிங் தான் கேஷ் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் சேவிங் பண்ணுறது எப்படின்றத கண்டுபிடிச்சிக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்றது கற்றுக்கோங்க. Do not save what is left after spending, but spend what is left after saving. Warren Buffett என்ன சொல்கிறாருன்னா, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு சேவ் பண்ணாதீங்க, சேவ் பண்ணது போக மிச்சத்தை செலவு பண்ணுங்கன்றாரு. Step 5, SMART goals for the win. அதாவது SMART கோல்ஸ். உங்களுக்கு வந்து பெரிய கனவு இருக்கலாம், ஆனால் அதுக்கு SMART பிளான் இருக்கணும். SMART பிளான் என்ன? Specific, measurable, achievable, relevant, time bound goals. அதாவது உங்கள் கோல் வந்து உங்கள் பிளான் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் இருக்கணும், அதை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதா இருக்கணும். அதாவது ஒரே நாளில் 100 புக்கு படிக்கணும்னு சொல்லி நம்ம பண்ண முடியாதுல்ல. நான் இன்றைக்கி ஒரு பக்கம் படிக்கிறேன், நாளைக்கு 2 பக்கம் படிக்கிறேன், இப்படியே போகிறது. ப்ளஸ் ரிலவெண்ட்டாக இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு புக், ஒரு ஆத்தராக போகிறீங்க, புக் எழுத போகிறீங்கன்னா நீங்கள் புக்கு படிங்க, செய்யுங்க, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதை எப்படி எழுதுறதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அந்த ரிலவெண்ட்டாக இருக்கணும் நீங்கள் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் டைம் பவுண்டாக இருக்கணும். 10 நிமிஷத்தில் நான் ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு ஒரு டைம் செட் பண்ணணும். மைக்கேல் ஃபெல்ப்ன்றது வந்து 23 ஒலிம்பிக் கோல்டோட வந்தவர். அவர் ஃபாலோ பண்ண மெத்தட் SMART கோல்ஸ். அவர் வந்து எத்தனை தங்கம் வாங்கணும்னு அவர் யோசிக்கல, எத்தனை நிமிஷத்தில் நான் ஸ்விம் பண்ணணும்னு சொல்லி அவர் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணார். Step number 6, never stop learning. ரொம்ப முக்கியமான விஷயம். உலகத்தில் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த சேஞ்ச் தான், மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்காக படிச்சுக்கிட்டே இருக்கணும். படித்தாதான் உலகத்தில் என்ன நடக்குது, என்ன வித்தியாசம்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். உங்கள் கோலை ஈஸியாக அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக உங்கள் கோலை அடையலாம். Live as if were to die tomorrow, learn as if you were to live forever. அதாவது காந்தி என்ன சொல்கிறாருன்னா, நீ வாழ்றது வந்து இன்னைக்கு தான் லாஸ்ட் டே அப்படின்ற மாதிரி வாழணுமா, ஆனால் படிக்கிறது வந்து இன்னும் நான் பல காலம் உயிரோட இருப்பேன் அப்படின்ற மைண்டில் நம்ம படிக்கணுமா. ஸோ பில்கேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நிறையா புக்கு அவர் படிப்பார். அந்த மாதிரி புக்கு படிக்கும்போது தான் பல விஷயங்களை அவங்களால பேச முடியும், பல சப்ஜெக்டை வந்து அவங்களால ஈஸியாக பேச முடியும். Step 7, discipline and taking action. சும்மா கனவு மட்டும் பார்த்துட்டே இருக்கக்கூடாதுங்க. அந்த கனவு ஒர்க் ஆகணும்னா நீங்கள் அதை செயல்முறைக்கு கொண்டு வரணும். இந்த செயல்முறை வந்து டிசிப்ளின்டாக இருக்கணும். காலையில் 5 மணிக்கு நான் எந்திரிப்பேன், அரை மணி நேரம் நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்றத நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். அதுதான் டிசிப்ளின். அந்த டிசிப்ளின் இல்லாட்டினா நீங்கள் எந்த ஒரு இது பண்ணாலும் அந்த கோலை வந்து உங்களால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணவே முடியாது. Remember, a journey of 1000 miles starts with a single step அப்படின்னு சொல்லுவாங்க. கோப் பிரையண்ட் அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, ஜிம்மில் வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு வருவாராம், ஜிம்மை விட்டு அவர் தான் கடைசியாக போவாராம். அவர் தான் உலகத்திலேயே ஒரு பெரிய பேஸ்கெட் பால் பிளேயரானார். Step 8, embrace automation and delegation. அதாவது ஒரு டைம் வந்துச்சுன்னா உங்களோட வேலையில் வந்து உங்களோட ப்ரையாரிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கணும். நீங்கள் அந்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் க்ரோ ஆக முடியாது. ஒரு டைமில் வந்து அந்த வேலையை விட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அதுக்கு முன்னாடி இந்த வேலையை வந்து அந்த வேலைக்கு தகுந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சி அவர்கிட்ட அந்த வேலையை கொடுத்தணும். Do what you do best and delegate the rest அப்படின்னு பீட்டர் ட்ரக்கர் சொல்கிறார். எலான் மஸ்க் மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து அவங்க வேலையை வந்து யாருக்கு எப்போ கொடுக்கணும்னு தெரிஞ்சதுனால தான் அவர்னால பல கம்பெனிகளை மேனேஜ் பண்ண முடியுது. ஸ்டெப் 9, அதாவது அடாப்ட் அண்ட் இம்ப்ரூவ். பச்சோந்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கரெக்டாக எப்பயுமே சரௌண்டிங்கை பார்த்துட்டே இருக்கணும். பச்சோந்தின்றது கெட்ட விஷயத்துக்கு சொல்கிற அது அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. இது வந்து உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் ஆகணும்னா நீங்கள் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும், மேக்ரோ எக்கனாமிக்ஸை தெரிஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அடாப்ட் ஆகணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ 2000லாம் வந்து இந்த .com பபுள்லாம் பர்ஸ்ட் ஆயிருக்கும் தெரியுங்களா. இப்போ மார்க்கெட்டில் நிறையா பேர் வேறு அடி வாங்கினாங்க. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு அடுத்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது நம்ம பார்த்துக்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோலார், சஸ்டைனபிள் எனர்ஜி அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெக்னாலஜி வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அடாப்ட் ஆகிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு, வேலையெல்லாம் போக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறது? இப்போ நெட்ஃப்ளிக்ஸோட ரீட் ஹாஸ்டிங் அவர் என்ன சொல்கிறார், அவர் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா, ஒரு காலத்தில் டிவிடி பிஸ்னஸ் பண்ணாங்க, ரெண்டல் பிஸ்னஸ். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீமிங் சர்வீஸ் ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்க ஸ்ட்ரீமிங் சர்வீஸில் எப்படி எப்படிலாம் டெக்னாலஜியை கொண்டு வந்து, இந்த ஸ்ட்ரீமிங்கில் டெக்னாலஜிலாம் கொண்டு வந்து எப்படி வந்து ஒரு கஸ்டமர் பிஹேவியர் இருக்கும், எப்போ எதை பார்ப்பாங்க அப்படின்ற அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களுக்கு எப்படிலாம் ப்ரோக்ராம் காட்டணும் அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களுக்காக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியில் ரிலவெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க. Number 10, step 10, investing with wisdom. இப்போ நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த சம்பாத்தியத்தை எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கணுமே தவிர்த்து அதை எப்படி செலவு பண்ணணும்னு பார்க்கக்கூடாது. அளவாக வாழ்கிறது ரொம்ப நல்லது. அளவுக்கு மீறி வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்களை நீங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிடுவீங்க. ஒரு காலத்தில் ஏன்டா இப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஸோ அதனால் எந்த அசட்ஸ்லாம் வந்து நல்ல க்ரோத்து கொடுக்கும், எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லா இம்ப்ரூவ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் investment சாய்ஸஸ்லாம் இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு பணத்தை போய் எடுத்தோடனே சூதாரத்தை கேம்பிளிங்கில் போய் பண்ணக்கூடாது. கேம்பிளிங்கில் போட்டிங்கன்னா உங்கள் பணம் எல்லாமே அழிஞ்சிரும். முதல்ல அந்த கேம்பிளிங்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும், அதாவது ஸ்பெக்குலேஷன் சொல்லுவாங்க, investment சொல்லுவாங்க, இது ரெண்டுக்கும் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ஆப்ஷன்ஸ் trading பண்ணுற உங்கள் பணத்தை அழிச்சிக்கிறாதீங்க. It's not how much money you make, but how much money you keep, how hard it works for you and how many generations you keep it for. அதாவது ராபர்ட் கியோசாகி சொன்னது. வாரன் பஃபட்ஸ் அதை ஃபாலோ பண்ணார், பொறுமையாக இருந்தார், ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணார், அந்த கம்பெனியில் லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணி அவங்க ஜென்ரேஷன்ஸ்க்குலாம் அந்த பணம் வர மாதிரி பண்ணியிருக்கார். Step 11, expanding your horizon. Last but not least, இந்த 11th point ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணியிருப்பீங்க, அந்த கோலை அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிச்சு கிடையாது. உங்கள் கோல் போஸ்ட்டை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் வைக்கணும். உங்களோட லெவலை மாற்றிக்கிட்டே இருக்கணும், உங்கள் கேமை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நீங்கள் இரலவெண்ட்டாக போயிடுவீங்க. அதுக்காக உங்களோட நெட்ஒர்க்கை நீங்கள் பில்ட் பண்ணணும். உங்களுக்கு தெரியாத விஷயத்தங்க கற்றுக்க ட்ரை பண்ணணும். உங்களுக்கு ஒருத்தர் மென்டராக நீங்களே ஏற்றுக்கணும். அவரை பார்த்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். நம்ம எல்லாமே நம்மளால் கற்றுக்க முடியாது. அடிபட்டு கற்றுக்கிறத விட ஒரு மென்டர் மூலமாக கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஒரு கோலை நோக்கி போகிறீங்க. அந்த கோல் வந்து உங்களுக்கு ஒரு சமயத்தில் வந்து இந்த கோல் எனக்கு இரலவெண்ட்டாக இருக்குது, இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை விட்டுட்டு அடுத்த கோலை பார்க்க போயிடுங்க. அதில் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதை ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க உங்கள் டைம். உங்களோட கோல் மாறிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு உள்ளே போயிடுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஆரம்பிச்சிடலாம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸை விட்டு லாஸ் வந்தாலும் கூட அதை விட்டு வெளியே வராமல் இருப்பாங்க. அது ரொம்ப தப்பு. கரெக்டான லாஜிக் உங்களுக்கு இருக்கணும். இந்த பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இன்னும் ஒரு வருஷம் நான் பார்ப்பேன், இந்த ஒரு வருஷத்தில் இந்த பிஸ்னஸ் எனக்கு செட் ஆகலைன்னா நான் அடுத்த பிஸ்னஸ்க்கு போயிடுவேன். அது அப்படின்ற கிளியராக இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் உங்களால் பண்ண முடியலன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அதை திரும்ப அடிபட்டு அடிபட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். ஓகே, இது கீழே போச்சுன்னா நான் இந்த ஸ்டாக்கை விட்டு நான் எக்ஸிட் ஆகிடுவேன். அந்த மாதிரி எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். உங்களோட portfolio, உங்களோட investment லாம் டைவர்சிஃபைடாக இருக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மரம் நடுற மாதிரி டைம், பேஷன்ஸ், அப்புறம் கேர், இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மரத்தை வச்ச செடியை வச்சோன்னே உடனே வளராது. அந்த மரம் வளர்றதுக்கு டைம் முக்கியம், பேஷன்ஸ் முக்கியம், அந்த பராமரிப்பு முக்கியம். ஸோ இது எதுவுமே இல்லாமல் உங்களோட மரம் வளராது. அதே மாதிரி இந்த நான் சொன்ன 11 ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட க்ரோத்தை மல்டிப்ளை பண்ணலாம், உங்கள் கோலை நோக்கி போகலாம். உங்கள் ஃபினான்சியல் ஜேர்னியில் வந்து உங்களை யாரையுமே எதுவுமே பண்ண முடியாது. உங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் கரெக்டாக இருந்ததுன்னா, டிசிப்ளினாக நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா, திரும்ப கண்டினியூஸாக நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கோலை நீங்கள் ஈஸியாக அடைஞ்சிடலாம். இந்த வீடியோவில் நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் கூட. இந்த ஜேர்னியில் நம்ம சேர்ந்து போவோம். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின், உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் போடுங்க. நம்ம மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த கோலை நோக்கி போவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்பெனியை பற்றி இன்வெஸ்ட் பண்ணணும்னா போஸ்ட் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னால் முடிஞ்சுச்சுன்னா அதை அனலைஸ் பண்ணி கமெண்ட்டில் போடுறேன், இல்லாட்டினா ஒரு வீடியோவை கூட போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிடுங்க. Thanks for வாட்சிங். Stay mindful, stay inspired. மறந்துடாதீங்க, நம்ம எய்ம் வந்து பக்கத்தில் இருக்க மூன் கிடையாது, அதாவது நிலா கிடையாது, அங்கே தூரத்தில் இருக்கிற நட்சத்திரத்துக்கு. நன்றி, வணக்கம்.